Hi my dear families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப சூப்பராக இருக்கோம். எல்லாரும் மகிழ்ச்சியுடனும் நலமுடனும் இருக்கிறீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு ஒன் டே vlog தான் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பவுல் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அரௌண்ட் ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்து இந்த பவுல் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதில் ரூட்ஸ்லாம் வரும், அதுக்கப்புறமா பாட்டில் மாற்றி வைக்கலான்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த ஒர்க்கை தான் இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த லாங் வீடியோ நான் மண்டே அன்னைக்கு தான் கேப்சர் பண்ணியிருந்தேன். மண்டே காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட்டுட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு குட்டி பையனை அங்கன்வாடியில் கொண்டு போய் விட்டுட்டு வீட்டுக்கு வந்திருந்தேன். ஒரு டூ ஹவர்ஸ் வந்து அவன் அவன் வர்றதுக்கு கேப் இருக்குது. ஸோ அந்த டூ ஹவர்ஸுமே எனக்கு எந்த ஒர்க்குமே இல்லை. மார்னிங் ஒரு எயிட் தேர்ட்டிலாம் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிடும். ஸோ அதனால் நம்மளுக்கு பிடிச்சமான ஒர்க்கெல்லாம் இந்த டைமில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப நாள் இந்த பாட்டில் வந்து மணி பிளான்ட் வச்சு வீடு ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நிறைய திங்ஸ்லாம் வாங்குவேன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு, பட் ஒரு ஐடியாவுமே வராது. என்றைக்கெல்லாம் அந்த ஐடியா திடீர் திடீர்னு வருதோ அப்போ வந்து திடீர்னு நான் எல்லாம் போய் ரெடி பண்ணி வச்சுருவேன். எனக்கு நிறைய பிளான்ட்டை விட இந்த மணி பிளான்ட் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலும் ஒரு மணி பிளான்ட் பாக்ஸ் வாங்குறது என்னோட ஹேபிட் ஆயிடுச்சு. ஆனால் ஹஸ்பண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா, என்னம்மா நீ எப்போ பார் இதையே வாங்கிட்டு இருக்க அப்படின்வாங்க. ஏன்னா வேறு எதையுமே நம்மளுக்கு வந்து மெயின்டைன் பண்ணுறது தெரியாது இல்லையா? ஸோ ஏதாவது மாற்றி வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ஒரு ஒன் வீக் டூ வீக்லேயே வந்து அந்த இலையெல்லாம் வந்து கொட்டுற மாதிரி ஆகிடுமா, ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதனால் அதெல்லாம் நான் ட்ரை பண்ணுறதே கிடையாது. மணி பிளான்ட்டை மட்டும் வாங்கி பாக்ஸ் பாக்ஸாக வச்சுருவேன். அதுவே க்ரீனிஷாக நல்லா தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு எங்கெல்லாம் பிடிக்குதோ அங்கெல்லாம் கொண்டு போய் வச்சுக்கலாம். Easy maintenance. So அதனால் எனக்கு அது ரொம்ப, இதெல்லாம் விட எனக்கு ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை வளர்த்து அறுவடை பண்ணுறதுன்றது எனக்கு அவ்வளோ ஆர்வம். பட் நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து அதுக்கான அமைப்புகள் கிடையாது. ஸோ அதனால் ஆசைகளெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி அது என்னைக்கு நடக்கும் அப்படின்னு நான் வெயிட் பண்ணி சீக்கிரமாக நடக்கும்னு நம்புகிறேன். எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை கொஞ்சம் இருக்குது. ரொம்ப அது அடமெண்ட்டெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில விஷயம்லாம் வந்து நான் எதிர்பார்க்குற மாதிரி நடக்கும். எல்லாமே கடவுள் கொடுத்துட மாட்டாங்க இல்லையா? நம்ம எஃபர்ட் போடணும், அதுக்கான பலன் மட்டும் எதிர்பார்த்தாலே அது கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதை தான் நாங்கள் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக அது கிடைக்கும் நான் நம்புகிறேன். இப்போ நம்ம மணி பிளான்ட்டில் குட்டி குட்டி செடிங்களெல்லாம் கட் பண்ணி நல்லா நட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் வேஸ்ட் பாக்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதுலேயுமே மண் கொட்டி இந்த சே பிளான்ட்டெல்லாம் நான் நட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து எங்கே பிடிக்குதோ அங்கே நம்ம கொண்டு போய் வச்சுக்கலாம். இது வந்து இந்த மண் ஏற்கனவே நாங்கள் செடி நடுறதுக்கு கலந்து வச்சிருந்த மண் தான். ஸோ அந்த மண்ணையே நான் இது கூட ஆட் பண்ணி இந்த குட்டி குட்டியாக நட்டு வச்சுட்டேன். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குல்ல, க்ரீனிஷாக சூப்பராக இருக்குது. ஒரு சில டைம்லாம் எனக்கு தோணும், நம்ம என்னடா பாவம் பண்ணோம், நம்ம நினச்சதை உடனே பண்ண முடியலையே, ரொம்ப கஷ்டமாக இருக்கே, இதுக்கெல்லாமே வெயிட் பண்ணணுமா, இதெல்லாமே நம்ம வெயிட் பண்ணி அனு அனுபவிக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு ஃபீலிங்ஸ்லாம் எனக்கு தோணும். அதில் ஒன்று என்னென்னா இந்த பிளான்ட் வளர்க்குறது தான். நிறைய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாம் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இப்போ ரெண்டட் ஹவுஸ் என்னும் போது ஒரு சில திங்ஸ்லாம் நம்ம வச்சா இதை இங்கே வைக்காதம்மா, இதெல்லாம் வந்து வீட்டுக்கு கெடுதல் ஆகிடும், இது வந்து தண்ணி நிற்கும், வேர் போயிடும் அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. ஆனால் அதே நம்ம சொந்த வீட்டில் வச்சோம் அப்படின்னா யாருமே கேட்க மாட்டாங்க. ஆனால் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் இருக்கும் போது நிறைய ஸ்பேஸ் இருந்தது. பட் இந்த மாதிரி பிளான்ட்லாம் வளர்க்குறதுக்கு அப்போ இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அப்பா தான் அடிக்கடி ஏதாவது பிளான்ட் வாங்கி வீட்டில் ஏதாவது வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ரோஸ் செடி அதெல்லாம் வெரைட்டி வெரைட்டியாக நிறைய செடிலாம் வைப்பாங்க. அப்போ நான் பார்ப்பேன், அவரை பார்த்துட்டு என்னடா இது செடி மேலே இவ்வளோ ஆர்வம் காட்டுறாரு அப்படின்னு நினைப்பேன். தோப்புலாம் கூட அவர் எப்போ பாரு மரம் நட்டுக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டு இதே தான் பண்ணிகிட்டே இருப்பார். மேபி அவரோட ஜீனுன்றதுனால எனக்கும் அந்த மாதிரி தோணுதோ என்னன்னு தெரியல. இப்போ வந்து இந்த செடியெல்லாம் வச்சு ஒரு ஃபோட்டோ பிக்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் மணி பிளான்ட் வந்து வச்சுருந்தேன் ஒரு ரெண்டு தொட்டியில். அதில் நிறைய பூச்செல்லாம் வச்சு இலையெல்லாமே வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதெல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ நெக்ஸ்ட் பேட்ச்க்கு பாட்டிலில் வைக்கிறதுக்கு ஒரு சில தளிர்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் திரும்பவும் ஃப்ரிட்ஜு மேலே அதை வந்து டெக்கரேஷனுக்கு வைக்கணும் இல்லையா? ஸோ நிறைய திங்ஸ்லாம் வாங்கி வீடு டெக்கரேஷன் பண்ணணும் அப்படின்ட்டு எனக்கு ஆசை தான். ஹஸ்பண்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போதைக்கு எந்த செலவும் நீ பண்ணாத, நம்ம வந்து புது வீட்டில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எவ்வளோ நாள் தான் நான் வெயிட் பண்ணுறது அப்படின்ற மாதிரி தான் என் மனசு தோணும். ஒரு சில திங்ஸ்லாம் வந்து அப்படி இருந்துமே இதை வாங்கி தான் ஆகணும்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு இருக்கேன் மீஷோவில்.
இன்னும் டூ வீக்ஸ்.
வீக்ஸில் அதெல்லாமே என் கைக்கு ரிசீவ் ஆகிடும். அதை வச்சு நான் வீடை டெக்கரேஷன் பண்ணியே ஆகணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ரொம்பலாம் கிடையாது, கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சில திங்ஸ்லாம் நான் வாங்கியிருக்கேன். அது வந்ததுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு கிச்சனை வந்து டெக்கரேஷன் பண்ணணும். என்னோட கிச்சன் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அமையல. அது வந்து ஒரு சில திங்ஸ்லாம் வைக்கிறதுக்கு இது வச்சா நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு இன்னுமே அதை நான் வந்து வந்ததுலேருந்து அதை ஓரளவு அரேஞ்ச் பண்ணி தான் வச்சுருக்கேனே ஒழிய ஓரளவு டெக்கரேஷன்லாம் இன்னும் பண்ணலை. மற்ற ரூம்லாம் ஓகே தான், பெட்ரூம்லாம் சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சாச்சு. ஸோ அதனால கிச்சன் தான் எனக்கு ஃபஸ்ட்டு. அதை ரெடி பண்ணால் எனக்கு ஓகேவாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மேபி யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஆர்வம் வருமா என்னன்னு தெரியல. எனக்கு இப்போ ரொம்பவே இருக்குது, வீடெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி அதை அழகாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணியிருப்போம், நீட்டாக வேணால் வச்சுருப்போம். பட் டெக்கரேஷன் பண்ணணும்னா நம்மளுக்கு மைண்ட் தாட் வந்தது கிடையாது. ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா? இப்போ நான் யூடியூப்னு ஆரம்பிச்சதுக்கப்புறம் வீடியோஸ் எடுத்து பார்க்குறேன் இல்லையா, சே இந்த இடத்துல இந்த க்ரீன் இருந்தால் நல்லாயிருக்கும், இந்த இடத்துல இந்த பாட் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்லாம் மைண்டில் தோண ஆரம்பிக்குது. ஸோ அதனால வந்த ஐடியாஸ் தான் இதெல்லாம்.
என்னடா இவ வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்காளே, ஒரு மியூசிக்கை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணும். பட் இந்த யூடியூப்பில் வந்து நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இருக்குது. நம்ம மியூசிக்கெல்லாம் தேடி தேடி அதை அழகாக நம்ம அலைன் பண்ணி வீடியோஸும் நம்ம அப்லோட் பண்ணிடுவோம். அப்போ தான் ஒரு ட்விஸ்ட் அடிப்பாங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம போடும் போதெல்லாம் எந்த ஒரு ட்விஸ்ட்டுமே இருக்காது. ஒரு த்ரீ டேஸ் வீடியோஸ் ஓரளவு வியூஸ் போயிருக்கு அப்படின்னா அதை டெலிட் பண்ணவும் முடியாமல், மெல்லவும் முடியாமல், மெழுங்கவும் முடியாமல் இருப்போம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு அனுபவங்கள்லாம் நான் அனுபவிச்சிருக்கேன். ஸோ அதனால் மியூசிக்கெல்லாம் நான் எதுவுமே ஆட் பண்ணல. Because எனக்கு காப்பிரைட் விழுது. அது ஒரு த்ரீ டேஸ் ஃபோர் டேஸ் கழித்து கூட காப்பிரைட் விழுது. அப்போ அவ்வளோ பெரிய வீடியோக்கு நம்ம எவ்வளோ எஃபெக்ட் போட்டிருப்போம். அதை டெலிட்டும் பண்ண முடியாது, பார்த்துக்கிட்டும் இருக்க முடியாது. நம்மளோட டைம் தான் வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் மியூசிக்கே இப்போ ஆட் பண்ணுறதில்ல. அப்படியே நேச்சுரல் சவுண்டில் தான் நான் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன். வீடியோ வந்து எங்கேயாவது போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு பாருங்கள் ப்ளீஸ். செடியெல்லாம் பாட்டில் மாற்றி வைக்கவே எனக்கு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் எனர்ஜி ஏற்றுற மாதிரி இப்போ தான் நம்மளுக்கு மாம்பழம் சீசன் இல்லையா, ஸ்நாக்ஸு சைடிஷ்ஷு எல்லாமே மாம்பழம் தான். அதனால் ஒரு மாம்பழத்தை எடுத்து அதை கட் பண்ணி சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த நெக்ஸ்ட் ஒர்க்கு இந்த துணி காய வைக்கிறது பெரிய ஒர்க்கு. ஸோ அதனால் அவன் இல்லாதப்ப அது பண்ணோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஷின்லேருந்து எல்லா துணியும் எடுத்துகிட்டு மாடிக்கு போயாச்சு. துணி காய வைக்கிறது துவைக்கிறதெல்லாம் பண்ணிடுவேன். ஆனால் அந்த மடிக்கிற விஷயம்னு ஒன்று இருக்குது பாருங்களேன், அது ஒரு வாரம் போட்டு மடித்தாதான் நம்ம மனசு ஆறும் அப்படின்ற மாதிரி. என் வீட்டில் மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லார் வீட்லேயும் இப்படியான்னு எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் இந்த விஷயம் நான் உங்க கூட ஷேர் பண்ணியே ஆகணும்னு நினைக்கிறேன். மேரேஜுக்கு அப்புறம் நம்ம ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தள்ளி வைப்போம். அது வந்து அப்போ பண்ணிக்கலாம் அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து நம்ம விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த ப்ரெஷரை வந்து தாங்கிக்க முடியாது. சே இதெல்லாமே நம்ம விட்டு கொடுத்துட்டோமே, இது எப்படா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம். அது ஃபேமிலின்னு வந்ததுக்கப்புறம் இந்த விட்டு கொடுக்கறது தானாகவே நம்ம மைண்டுக்கு வந்துடும் போல். வேறு வழி கிடையாது. அம்மா வீட்டுக்கு போனாலும் அதே ப்ராப்ளம் தான். சரி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மா அப்பா வந்து சொல்லுவாங்க, மேரேஜுக்கு ஆனதுக்கப்புறம் நீ உன் இஷ்டம் போல் இரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் மேரேஜ் ஆகிட்டு வந்ததுக்கப்புறமா உன் ஹஸ்பண்ட் கூட இருக்கும்போது உன் இஷ்டம் போல் இருன்னுவாங்க. ஆனால் ஹஸ்பண்டுன்னு ஒருத்தவங்க இருக்காங்களே, அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எங்கள் அம்மாவுக்கு இது பிடிக்காது, எங்கள் அண்ணனுக்கு இது பிடிக்காது, எங்கள் ஃபேமிலிக்கு இது பிடிக்காதுன்னு சொல்லி நம்மளை ஒரு அடிமையாகவே வச்சிருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அதுக்கப்புறம் துணியெல்லாம் காய வச்சுட்டு குட்டி பையனையும் கூப்பிட்டு வந்து அவனை தூங்க வச்சாச்சு. அவன் கூடவே நானும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவன் எழுந்த உடனே பசிக்குதுன்னு சொன்னான். அவனுக்குமே ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்துட்டு பக்கத்து வீட்டில் முருங்கைக்கீரை கொடுத்துருந்தாங்க, ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதை க்ளீன் பண்ணி வச்சோன்னா நெக்ஸ்ட் டே செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையுமே க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்லாம் சொல்ல முடியாது, ஒரு சிலவங்களுக்கு போராக கூட இருந்திருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த வீடியோ வந்து கொஞ்சம் போராக இருக்குது, இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ஸ்பீச்சை கம்மி பண்ணியிருக்கலாம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா? உங்களோட ஐடியாஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் அதை திருத்தம் பண்ணி உங்களுக்கு வீடியோ நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன், நிறைய பேசணும்னு நினைக்கிறேன். ஸோ இது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.